வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆன அன்பானவன் அசராதவன் அடங்காதவன், அதாவது AAA Adhik Ravichandran அவர்களுடைய இயக்கத்துல Simbu நடித்து வெளிவந்த திரைப்படம் Simbu ரசிகர்களுக்கே பிடிக்கல, இன்னும் நிறைய பேர் அதிருப்தியை தான் தெரிவிச்சிருக்காங்க அப்படின்றது ஒரு பக்கம் இருக்கு. Simbu வந்து எப்பயுமே சொல்லுவாரு, என்னால ஒரு ஷூட்டிங் வந்து டிலே ஆச்சு அப்படின்னு எந்த ஒரு டைரக்டர் சொன்னாலும் சினிமா இண்டஸ்ட்ரியை விட்டு நான் போயிடுறேன் அப்படின்ட்டு. அந்த சமீபத்துல பாத்தீங்கன்னா நிறைய பேர் ஒரு டாக் வந்துட்டு இருந்துச்சு, Simbu வந்து எப்பயுமே ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு லேட்டா தான் வராரு, அவரு கரெக்டான டைமுக்கு வந்துட்டார் அப்படின்னா அது உலக அதிசயத்துல 8வது அதிசயம் கூட சொல்லலாம் அப்படிலாம் பேச்சு போயிட்டு இருந்தது. இந்த சமயத்துல Simbu அவர்கள் வந்து ரொம்ப ஆவேசமா பேசியிருக்காரு. என்னால ஒரு படத்துக்கு டிலே ஆச்சு, என்னாலதான் இந்த படம் டிலே ஆச்சு அப்படின்னு யாராவது சொன்னாலும் சரி, இல்ல நான் வந்து நடிக்கிறப்போ ஒரு ஷார்ட்டுக்கு வந்து 20-25 டேக் எடுக்கிறேன் அப்படின்னு ஒரு இயக்குனர் சொன்னாலும் சரி, இந்த படத்தை விட்டு வெளியே போறதுக்கு நான் தயாரா இருக்கேன், சினிமா இண்டஸ்ட்ரியை விட்டு வெளியே போயிடுறேன், இப்ப கூட நான் ரசிகர்களுக்காக தான் நடிச்சிட்டு இருக்கேன், எனக்கு நடிப்புல விருப்பம் இல்லை அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்கார் அப்படின்ற மாதிரிலாம் செய்திகள் வெளிவந்தது. இந்த சமீபத்துல இவர் இப்படி ஆவேசமா பேசின விஷயங்களால சினிமா இண்டஸ்ட்ரியை விட்டு Simbu ஒரேடியா போயிடுவாரா அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்கு. எது எப்படி நடக்க போகுது அப்படின்றது நமக்கு தெரியல. வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த மாதிரி சினிமா இன்ஃபர்மேஷன் நீங்க தொடர்ந்து அப்டேட்ல அப்பப்ப தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா Kalakkalcinemaவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.